Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த எலியாவின் நாற்பது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். ஆமாம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, தத்தளிப்பின் சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக இந்த நாளில் வந்திருக்கிறார். ஆகவே என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டு இதை ஜெபிங்க. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் கால்களை தள்ளாட விட்டார், எங்களை காக்கிற உறங்காருன்னு சொல்லிக்கிறீங்க ஆண்டவரே. எத்தனையோ இடுக்கமான சூழ்நிலைகள் ஆண்டவரே, எங்களுடைய சூழ்நிலையிலிருந்து யார் எங்களை தப்புவிப்பா? கர்த்தரை தவிர எங்களுக்கு யார் உதவி செய்ய மாட்டாங்க. எங்களுக்கு இந்த நோயிலிருந்து யார் விடுதலை கொடுப்பா? கர்த்தர் மாத்திரம்தான் விடுதலை கொடுக்க முடியும். இந்த கடன் பாரத்திலேருந்து யார் எங்களை விடுதலையாக்க முடியாது, கர்த்தர் மாத்திரம்தான் எங்களை செய்ய முடியும்னு சொல்லி எத்தனை பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை நோக்கி கதறி காத்திருக்கிறார்களோ ஆண்டவரே, உம்மை நோக்கி ஆண்டவரே ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற இந்த பார்வை ஆண்டவரே தேவனுடைய சமூகத்தில் எட்டினபடியால் உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிற ஒரு உறங்காருன்னு சொல்லி ஆண்டவரே உம்முடைய அங்கலாய்ப்பின் ஆண்டவரே இந்த நாட்கள் முடிந்தது என்று சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறீங்களா ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே ஒரு வழிவாசல் திறக்கப்படுவதா என்று சொல்லி நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஒரு உதவி கரம் நீட்டப்படுவதா என்று சொல்லி நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே அங்கலாய்த்து தவிக்கிற அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி போடுவேன்னு சொல்லி வாக்கு கொடுக்குறீங்க ஆண்டவரே. அப்பா, இருதயத்தில் கர்த்தருக்கு கொடுத்த ஆண்டவரே விசுவாசமான வார்த்தைகளை ஆண்டவரே இருந்தபடியால ஆண்டவரே உன்னுடைய கண் என் மேல பட்டதுனால ஆண்டவரே இசப்பா இந்த வேலையில ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு நீர் மனது இறங்கி இருக்கிறீங்க, அதை காண்டி ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே அதுக்குண்டான கிரியைகளை இந்த ஜனங்கள் காணும்படியாக ஆண்டவரே அதை கண்டு உம்மை மகிமைப்படுத்தும்படியாக தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையிலேயே உம்முடைய அற்புதமான கரத்தை நீட்டி ஆண்டவரே அவர்களை தேற்றும்படியாக நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே இந்த வேளையில் நீர் தேற்றுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே இத்தனை பேர் இவர்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறார்களோ எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போவதாக. எழும்பியிருக்க நபர்கள் ஆண்டவரே இவர்கள் விரோதமாய் கூட்டம் கூடினவர்கள் சிதறுண்டு போகத்தக்கதாய், இவர்கள் முன்பாக ஓடி போகத்தக்கதாய் கர்த்தர் இந்த வேலையில எழுந்தருளினதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால உனக்கு விரோதமாய் போராடுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. உன்னை காக்கும்படி நான் உன்னுடைய இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்களா ஆண்டவரே. அப்பா இந்த பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா அநேக பிள்ளைகள் லோன் கட்ட முடியாம தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய கரம், உதவியின் கரம் அவங்களை போய் தொடுவதாக, ஒரு ஆறுதலின் கரம் தொடுவதாக இயேசுவின் நாமத்தினால் இந்த சூழ்நிலையிலிருந்து ஆண்டவரே கர்த்தர் விடுதலை ஆக்கும்படியாக தம்முடைய தூதர்களை அனுப்புனதற்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு வழிவாசல், ஒரு புதிய வாசலை திறந்து கொடுத்ததுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சூழ்நிலைகள் நெருக்குது, பண பிரச்சனை அதிகமாக இருக்குது, என்னால் இந்த பணம் எப்படி சம்பாதிக்கிறேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி ஆண்டவரே அங்கலாய்த்து தவிக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காண்டி நான் செபிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்தினால் இந்த வேலையில ஒரு வாசல் திறக்கப்படுவதாக ஆண்டவரே கால்களை தள்ளாட விட்டார் காக்கிற உறங்காருன்னு சொன்ன வார்த்தையின் பிரகாரம் தேவனாகிய கர்த்தர் ஒரு வாசலை திறந்ததுக்காண்டி ஸ்தோத்திரம்ப்பா. அற்புதமாய் நடத்துங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.